பழமுதிர்ச்சோலையில முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு மலைக்கு கீழே இருக்கிற அழகர் கோவிலுக்கு வந்துட்டோம். அழகர் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய கதவு வச்சு பூட்டி பதினெட்டாம் படி கருப்பருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷம் ஆடி மாச கிருத்திகையில தான் வந்து இந்த கதவு திறப்பாங்களாம். பக்கத்திலேயே ரெண்டு பெரிய அருவாள் இருந்துச்சு. அங்க சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அழகர் கோவிலுக்கு பின்னாடியே வந்துட்டோம். அழகர் கோவில்ல வந்து டைமிங்ஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு மணியோட நட சாத்திட்டாங்களாம். நம்ம போகும்போது ஒன்றரை மணி இருக்கும். திருப்பி நாலு மணிக்கு தான் வந்து நட திறப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பழமுதிர்ச்சோலையில தான் டைமிங் இருக்குன்னு நினச்சி போனோம். பட் இங்கே வந்து உல்டா ஆயிடுச்சு. சரி, அது வேற அந்த கல் மண்டபத்தை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு அதில் இருக்க கலை சிற்பங்கள், அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே பார்த்து பிரமிச்சு போயிட்டு இருந்தோம். அது போக அந்த கல் மண்ட மண்டபத்துக்குள்ளே போகும்போது அவ்வளோ குளு குளுன்னு இருந்துச்சு. வெளியில வந்து சரியான வெப்பம் வைக்க, ஆனால் உள்ளே போனோன்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பசங்க கிட்ட எல்லாம் அதெல்லாம் காமிச்சிட்டு அப்படியே நாங்கள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.